Guys, Cat fish, cat fish போட்டு பார்ப்போம். Guys, fish on! Guys, fish on! Guys, fish on! Cat fish lock ஆகிட்டு நண்பர்களே. நின்று கைஸ், அதில் போட்டோம் லாக்கு மீன் தூக்கு. வா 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 வா. Guys, fish on! Cat fish, fish on! வா வா வா. பாருங்க பாருங்க நண்பர்களே, எப்படி வாரன்னு பாருங்க. இங்கே வந்துட்டான். Fish on! ஏய், what a fish! Guys, guys, fish on! Fish on! வா வா வா, fish on! Fish on! Guys, fish on! Red tail cat fish மாதிரி இருக்கு நண்பர்களே. ஆனால் ரெட் டெயில் இல்லை, சாதா கேட் ஃபிஷ். உணவு இல்லாமல் சரி நினைங்க, பாருங்கள். Fish on, fish on! வா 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 வா, எங்கே போகிறா? ஹே, வாட்? ஒரு இடம் போக முடியாது நண்பர்களே, வசமாக லாக் ஆகிட்டு. இதில் நல்ல பள்ளம் நினைக்கிறேன், பள்ளத்தில் தான் போக போகுது. இதை வெளியில் இழுத்துட்டு முன்னாடி ஒரு வழி ஆயிரமா. வா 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 வா, கோச்சிக்காம அப்படியே வாடா, கரைக்கு வாடா, வாடா செல்லக்குட்டி, வாங்க விளையாடலாம். கைஸ் பாருங்க. எப்பா, திடீர்னு யாராச்சும் சொன்னால் நம்ப மாட்டாங்க, ஃப்ராகுக்கு கேட்ஃபிஷ் மாட்டோன்னு சொன்னான். பாருங்கள் எப்படி ரெண்டு முள்ளம் ஏறி இருக்குன்னு. ஏ ஸ்டாப். பார்த்தீங்கன்னா இது ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ். வாயை பாருங்க, எப்படியும் ஒரு 2 கிலோ வர நண்பர்களே, தாராளமாக ஒரு 2 கிலோ. பாருங்க என்னென்னு இருக்குன்னு. ஆனால் இது விரால்னாலும் கண்டிப்பாக அடிச்சிருக்கேன் நண்பர்களே. நல்ல சைஸான மீன் தான். பாருங்க, பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசுன்னு. இது என்ன பண்ணோன்னா அந்த சைடு பிடிச்சோம், இப்படி இந்த சைடே விட்ருவோம் நண்பர்களே. வாவு பாக்கெடுத்து.